Hello viewers, Leh Ladakh சீரீஸோட இந்த எபிசோடில் இன்றைக்கி நாங்கள் போக போகிற இடம் வந்து பாங்காங் லேக். இன்றைக்கி நாங்கள் வெஹிக்கிள் வந்து ஹையர் பண்ணியிருக்கோம். லேலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கோம் அந்த பாங்காங் லேக் போய் சேர்றதுக்காக. வழியில் சங்லா பாஸ் அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரு ஹால்ட் பண்ணோம். இதுவும் வந்து கார்துங்லா பாஸ் மாதிரி செவன்டீன் தௌசண்ட் ஃபீட் இருக்கிற ஒரு ஹைட்டு. ரொம்ப குளிர், இங்கே கூட பனி நிறையா இருக்குது. இந்த சைடில் இருக்க மலையெல்லாம் பார்த்தா தெரியும், ஃபுல்லாக பனி, பயங்கர சில்லு இந்த இடமும். இங்கே வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கேருந்து உடனே கிளம்பியாச்சு. பொதுவாக டூரிஸ்ட் பிளேசஸில் இருக்கிற டிரைவருங்களுக்கெல்லாம் வந்து எங்கே வந்து ஃபோட்டோஸ் வீடியோலாம் அழகாக வரும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எங்கள் டிரைவரே இங்கே வந்து வண்டியை நிறுத்திட்டு இங்கே நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த சரௌண்டிங்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கால் மணி நேரம் இங்கே நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். சும்மா ஒன்றுமே இல்லை, ஆனால் அழகாக இருக்குது. உட்காந்துட்டு இருந்தோம், இந்த இயற்கையெல்லாம் ரசித்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. லன்ச் டைம்ங்கிறதுனால இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது இந்த பிரிட்ஜ் பக்கத்துலேயே. அங்கே தான் நிறுத்தினோம் லஞ்சுக்காக. இங்கே இந்த பிரிட்ஜ் வழியாக நிறைய ஆர்மி வெஹிக்கிள் எல்லாம் போகிறத பார்க்க முடிஞ்சது. இது அந்த ரெஸ்டாரண்ட்டோட லெஃப்ட் சைடு வியூ. உள்ளே நாங்கள் உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டுட்ருக்கோம். பாருங்கள், இந்த ஆறு இது பக்கத்துலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. அழகான கிளியரான வாட்டர், சூப்பராக இருந்தது வியூ. இந்த பிரிட்ஜ் வழியாக நிறைய பைக்கர்ஸ் போயிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து அந்த பாங்காங் லேக் தான் போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு பாங்காங் லேக் அப்படிங்கிறது. இதோ வந்து சேர்ந்துட்டோம் பாங்காங் லேக்குக்கு. இதுதான் ஆரம்பம். இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்கும் நம்ம வண்டியிலேயே. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது, அவ்வளோ அழகு.
இங்கே வந்து கடற்படை போட்டெல்லாம் வந்து கொஞ்சம் தூரத்தில் ரோந்து போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி அங்கங்கே செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த ஏரி வந்து சைனா இந்தியா ரெண்டுக்கும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கிறதுனால ரெண்டு நாட்டுடைய கடற்படை ரோந்து படகுகள் வந்து அப்பப்போ கண்காணிப்புக்காக போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த பேங்காங் லேக்கில் தான் த்ரீ இடியட்ஸ் அப்படிங்கிற ஹிந்தி படத்தோட Climax எடுத்தாங்க. தமிழில் இந்த படம் நண்பன் அப்படிங்கிற பெயரில் வந்தது. இதெல்லாம் வந்து அந்த படத்தில் யூஸ் பண்ண ப்ராப்பர்ட்டிஸ் அதை இங்கே வச்சுருக்காங்க. இந்த த்ரீ சீட்ஸு, அப்புறமா இந்த ஸ்கூட்டர் ஒன்று. இந்த ஸ்கூட்டரை தான் வந்து இந்த ஹீரோயின் கிளைமேக்ஸில் ஓட்டிகிட்டு வருவாங்க. இதிலெல்லாம் நம்ம உட்காந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஆனால் அது சார்ஜ் பண்ணுவாங்க அங்கே. இது அந்த படத்தோட ஸ்டில்ஸு. ஆக்சுவலாக சும்மா அட்ராக்ஷனுக்காக அங்கே வச்சுருக்காங்க, அந்த படம் இங்கே எடுத்தது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக. அதே போல் இங்கே இருக்கிற அந்த யாக்கு, குதிரை இதெல்லாம் வந்து சவாரிக்காக நிறுத்தி வச்சுருக்காங்க. விருப்பப்பட்டால் போகலாம். இது அங்கேருந்து பார்த்துட்டு கிளம்பிட்டோம். வழியிலெல்லாம் பாருங்கள், இந்த ரோட்லேயே வந்து தண்ணி ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து இன்னும் டைம் ஆக ஆக அதிகமாயிடும் அப்படின்றாங்க ஈவினிங்கில். அதனால் கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பிடுறது நல்லது அந்த மாதிரி டைம்லலாம். ரொம்ப ரொம்ப அழகான இந்த பேங்காங் லேக்கில் ஒரு forty five to one hour ஈஸியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த இடத்துல தங்குறதுக்கு டென்ட்டெல்லாம் கூட இருக்குது. அதாவது கேம்ப்ஸுன்னு சொல்கிறாங்க அதை. ஒரு சிலர் அங்கேயே ஸ்டே பண்ணி நெக்ஸ்ட் டே வருவாங்க. அந்த மாதிரியும் நம்ம ஸ்டே பண்ணலாம் விருப்பப்பட்டால். எப்போவுமே ட்ராவல்லாம் போகும்போது நம்ம இப்போ எங்கே கிளம்புறோமோ அங்கேருந்து போய் சேர்கிற இடத்துக்கு மட்டும் போகாமல் நடுவில் எங்கெல்லாம் அழகாக இருக்கோ, எங்கெல்லாம் நல்லா இருக்கோ அந்த மாதிரி இடத்துலலாம் நிறுத்தி நம்ம அதையெல்லாம் வந்து ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம்தான் இப்போ நாங்கள் நிறுத்தி இருக்கிற இடம். இது ரொம்ப அழகாக வித்தியாசமாக இருக்குது இந்த புல்வெளி.
நம்ம ஊர்லலாம் இப்போ புல்வெளின்னா அப்படியே சமமாக இருக்கும். இது வந்து ஒரு பம்ப்ஸ் மாதிரி இருக்குது அங்கங்கே, நடுவில் வந்து தண்ணி இருக்குது. அழகழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. அதனால இங்கே நிறுத்தினோம். அதே போல் இங்கே நிறுத்தினதுனால மர்மோட்ஸ் அப்படிங்கிற ஒரு அனிமல் வகையை நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அதை விட்னஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தா தெரியும், ஒரு முயல் சைஸில் இருக்குது இந்த மர்மோட்ஸ் அப்படிங்கிறது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நம்ம பக்கத்துலேயே இருந்தால் கூட ஒன்றும் பயப்படுறதே இல்லை. அங்கே இருக்க அந்த புல் தான் அதுங்களோட சாப்பாடு. அதை அழகாக சாப்பிட்டுட்ருக்கு. கொஞ்ச நேரம் பொறுத்தோடனே வலைக்குள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிக்கும். அதுக்கு நிறைய வலைங்க அந்த கிரவுண்டு ஃபுல்லாக தோண்டி வச்சுருக்கு. அங்கங்கே ஏதாவது ஒரு வலையில் போய் ஒளிஞ்சிக்கும். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. இப்படி நிற்கவும் செய்யும். இதுதான் அந்த வலைகள். இதுக்குள்ளே போயிட்டு அவங்களோட ஷெல்டர் இதுதான் வீடு. இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறுத்தும்போது நமக்கு ரெஸ்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி வித்தியாசமான இந்த மாதிரி அனிமல்ஸ் பார்க்குறதுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும். நாங்கள் ஒரு இடத்துல நரியெல்லாம் கூட பார்த்தோம். இங்கே லேயில் க்ராஸ் பண்ணி போச்சு. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கூட கிடைக்கும் திடீர்னு நமக்கு. லெஃப்ட் சைட்லலாம் பாருங்கள், பனி அப்படியே பக்கத்துலேயே நமக்கு பார்க்கறதுக்கு மலையில் படர்ந்து இருக்குது. இதுவே வந்து இன்னும் அக்டோபர்லலாம் வந்து ஃபுல்லாக இருக்கும் இந்த இடத்துல பனி. பாறைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். மேலேருந்து கீழே விழுந்துருமா அப்படின்ற மாதிரி. பயணங்கள் வந்து நம்மளை புதுப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழி. அந்த மாதிரி ஒரு பயணம்தான் இது. இந்த பேங்காங் லேக்கோட பயண வீடியோ இதோட முடியுது. இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங்.
In the midnight glow where the stars align, we lose ourselves in the rhythm divine. Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust, we're weightless and free in a world of